வணக்கம் உறவுகளே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோ AI தான் உருவாக்குனது. இந்த மேஜிக் பண்ணது Kling AI app. Kling AI ஒரு AI video maker. Text prompt எழுதுனா சினிமேட்டிக் வீடியோ உருவாக்கும். உங்க போட்டோவை அப்லோட் பண்ணினா அது வீடியோவாக அனிமேட் பண்ணும். ஈவன் ட்ரெண்டிங் AI ஐ யூஸ் பண்ணி இன்ஸ்டன்ட் வைரல் கண்டென்ட் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணணும் பார்க்கலாம். 1, ஆப் ஓபன் பண்ணு. 2, text video, image to video select பண்ணு. 3, ப்ராம்ப்ட் எழுதுறது அல்லது போட்டோ அப்லோட் பண்ணுறது. 4, ஜெனரேட் அழுத்தினா பூம், 1080p video ready. சிறிய சாம்பிள் வீடியோ கிளிப் காட்டு, before photo, after video. Free credits use பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் ஃபாஸ்ட் ரிசல்ட்ஸ் வேண்டும்னா சப்ஸ்கிரிப்ஷன் யூஸ் பண்ணலாம். போனஸ் டிப்: கம்யூனிட்டி இல் ட்ரெண்டிங் ஐ க்ளோன் பண்ணி நீங்க உங்களை எடிட் பண்ணுங்க, இன்ஸ்டன்ட் என்கேஜ்மெண்ட். நீங்க கிரியேட் பண்ணது டிக்டோக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல போடுங்க. AI trend பண்ணுறது இப்போ ஹாட் தான். நெக்ஸ்ட் வைரல் வீடியோ உங்கதா இருக்கலாம். இது மாதிரி இன்னும் நிறைய AI பற்றி தகவல் தெரிய நம்ம தங்கச்சி தமிழ் vlog subscribe பண்ணுங்க. நன்றி.